ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கூப் அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம். கூப்பில் வந்து இன்றைக்கி அப்டேட் வந்து இந்த ரெண்டு சிக்கு இருக்கு பாருங்க. லக்கியோட ரெண்டு சிக்குமே வந்து வெளியே வர ஆரம்பிச்சு. காலைல ஆனால் திறந்து வைப்பேன், ரெண்டும் வெளியே அப்படியே வந்துடும். நல்லா வளர்ந்துட்டு புறா சைஸு வளர்ந்துட்டு. இது லக்கியோட சிக்கு தான், மேலுது நல்லா அழகாக இருக்குது. ஃபீமேல் வந்து இந்த வரும். ஒயிட்டு வந்து ஃபீமேல் லைட்டாக ரெக்கையில் வந்து ப்ரௌன் ஷேடிங் மாதிரி வந்திருக்கு. நல்லா சூப்பராக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொண்டையோட ரெண்டு சிக்குமே நல்லா தான் இருக்குது, நல்லா பெருசாக ஆகிட்டு. அப்புறம் நான் லக்கி ரெண்டு சிக்குமே ரெண்டு எக்குமே வச்சிடுச்சு. மாத்துக்கண்ணோட ஒரு பேர் வந்து அதோட பேர் வந்து அங்கே போயிட்டு. இது சாக்லேட்டோட ஒரு சிக்கு, இன்னொரு சிக்கு இங்கே மேலே வந்து வந்துருக்கு. இதுவும் பறக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது ரெண்டு எக்கு வச்சிடுச்சு. இந்த கோயில் புறா வந்து ஃபீமேலு தான். இது ஒன்றும் பயப்படவே மாட்டேங்குது சுற்றுற. முன்னாடி வந்து மேல்னாலும் ஓடும் என்ன கண்டா, இது சுற்றுற பயப்பட மாட்டேங்குது. இந்த ஜோடி இயக்கத்தில் இருக்குது. அதை கொண்டே பிரிச்சுட்டேன் இதுக்கிட்டேருந்து அப்படியே பிரித்து தனியாக அந்த கூண்டில் போட்டு வச்சுருக்கேன். இந்த கீழே இருக்கும் கூண்டில் அடைச்சி உள்ளே தீனிலாம் வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்துருவேன் அதையும் அந்த பிளாக்கையும் ஃப்ரெண்டுக்கிட்ட இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துப்போம். பார்த்தீங்கன்னா இது மாத்துங்கனோட சிக்கு தான். இது அந்த நம்ம பிளாக்கோட ரெண்டு எக்லையும் அடை நல்லா வந்து குந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7வது கள்ளி தான் இருக்குது ரெண்டுக்குமே. இது 7, அது 8வது கள்ளி இருக்குது. இப்போ வந்து இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் 2 நாளாக வந்து கொண்டையை அடைச்சி போட்டேன். இது ஜோடி இயக்கத்தில் இருந்துச்சு. இது கூட இப்போ பிளாக் அண்ட் ஒயிட் ஒரு நாள் அடைச்சி போட்டேன். கொத்தி கிடந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டும் மிங்கிளாக ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டான ஜோடி இயக்கத்தெல்லாம் இருக்குது நல்லா. ஃபஸ்ட்டு இப்படி தான் கொத்தும் 2-3 நாளைக்கு, அதுக்கப்புறம் ஜோடி சேர்ந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு என்ன அப்டேட்னா, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு சிக்கும் நல்லா தான் இருக்குது. இது இன்னும் ஒரு வாரத்தில் இறங்கிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா அது பிளாக் வந்து இதில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கு குண்டை. இதில் தான் எக்கு வைக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு குச்சி எடுத்தோன்னு வச்சுருக்கு. இதெல்லாம் எக்கு வைக்க போகுது சுத்தம் பண்ணிவிட்டு. இது ரெண்டும் அப்புறம் இதெல்லாம் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இதுக்கு தான் இப்போ பேர் பண்ணணும். இது ரெண்டும் பேர் ஆகிட்டுனா போதும். கரெக்டாக நான் ஒரு 10 பேர் வச்சுக்கலான்னு இருக்கேன். கரெக்டாக அதை மட்டும் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பொரிக்கிறது எல்லாத்தையும் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவில் இருக்குது. இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா கரெக்டாக எத்தனை பேர் இருக்குன்னா மாற்றுக்குன்னு ஒரு பேர், 1 1 2 3 4 5 6 7 8 9 பேர். இதோட சேர்த்தா 9 பேர். இன்னும் ஒரு பேர் மட்டும் நல்ல பேராக சிக்க இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பொரிக்கிற எல்லாத்தையும் கொடுத்துட வேண்டியதான். இப்போ வெளியே வந்திருக்க சிக்கில் ஏதாச்சும் ஒன்று இது பண்ணி விட வேண்டியதான். 2 நாள் கொண்டை இல்லைன்னா அது கூட சேர ஆரம்பிச்சிடுச்சு. இது நாளைக்கு சேர்ந்துடும் இது கன்ஃபார்மாக, பிரச்சனை இல்லை. உங்களுக்கு யாருக்கும் homer வேணும்னா சென்னையில் இருக்க ஒரு பையன் வந்து sales பண்ணுறங்கிறப்ப homer, கரணை, அப்புறம் ஹோமர்லேயே வந்து அந்த லாங் டிஸ்டன்ஸு, ஷார்ட் டிஸ்டன்ஸு அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து குறைச்ச ரேட்டுக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாப்புல sales பண்ணுறாப்புல. என் கரணையெல்லாம் வந்து ஹை மார்க் இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்குது, சூப்பர் கரணையாக இருக்குது எல்லாமே. உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணி. அவர் பேர் குணா. வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாமா. 12th படிக்கிறாப்லையாம், அதனால் வந்து கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். புறா வேணும்னா சொல்லுங்கள். சென்னையில் யாரும் பக்கத்தில் இருந்தீங்கன்னா சென்னை தானா, ஏதோ ஒரு சென்னை தான், ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுங்க. எதாக இருந்தாலும் homer கரணை எல்லாமே சீப் ரேட்டுக்கே எடுத்துக்கலாமா. எல்லாம் பியூர் லைன் தான், எல்லாம் கிளப்பு புறா தானா, கிளப்பில் உள்ளது தான். உங்களுக்கு வேணும்னா எடுத்துங்க. அந்த புறாவோட வீடியோ வந்து இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் வரும், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ முடிஞ்சுன்னு போயிடாதீங்க. அதுக்கப்புறம் இந்த சென்னையில் குணா ஒரு கிளப்பில் உள்ள புறா வரும், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா homer கரணை எல்லாம் வாங்கிங்க. சென்னையில் உள்ளவங்க பக்கத்தில், சென்னையில் யாரும் பக்கத்தில் இருந்தீங்கன்னா சென்னையில் உள்ளவங்க யாரும் வாங்கிங்க. Okay friends, bye.
Ring போட்டது தான் எல்லாமே.
இந்த கர்ணம் வந்து சேல்ஸுக்கு இல்லை, அது வந்து கிளப் புறா திரும்பி கொடுக்கணும். உங்களுக்கு என்ன ரேட்டு என்ன பட்ஜெட்டுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ரேட்டில் புறா வரும். இது கேஸ்னி ரெட்டை, இது homer, இதுவும் நல்ல லைன் homer தான். என்னடா பங்குமா கடிக்குது வந்து. அதை காட்டுது.
யார் சொன்னா? அது ஃப்ரெண்டு புறா சொல்லி ரெண்டாவது காமிச்சது. விற்க மாட்டேன்பா ரெண்டு புறா. ஒன்று தான் தின்னு, உனக்கு தின்ன மாட்டேங்கிறா.
என்ன ரேட்டில் என்ன பட்ஜெட்டில் கேட்டாலும் நம்ம கிட்ட புறா இருக்கு. என்னடா எந்த ரேட்டில் இருக்குது? இது ரெண்டு சிக்ஸ் இருக்குது, உள்ள இருக்குது, காமிக்க முடியல. ரவுண்ட்ஸ் போயிருக்கு. இதில் எது வேணாலும் ரேட்டு நீங்கள் என்ன ரேட்டுக்கு கேட்குறீங்களோ அந்த ரேட்டுக்கு புறா நாங்கள் வாங்கி தரோம். எல்லாமே homer தான். இது கிளப்பு புறா, ராயல் சொசைட்டின்னு போட்டிருக்கான். அது கிளப்பு புறா, கண் ஆரஞ்சு. இதோட பேர் இது homer, இதுவும் homer தான். உள்ள சிக்ஸை இறக்கியிருக்கேன். சிக்ஸ் ரெண்டும் ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. homer round போயிடுச்சு.
முதல்ல வந்து காலம் நீ கேஷ் தீனி போலடா.
இந்த ஹோம்ஒர்க் வாங்கிட்டு வந்த பொட்டை தான் இறந்துடுச்சு, தலை சுத்து நோய் வந்து. இந்த ஹோம்ஒர்க் வாங்கிட்டு வந்தது. கீழே ஒரு homer இருக்குது, இது வேணாலும் சேல்ஸுக்கு. இது வந்து அந்த உள்ள கிளப்பு புறாக்கு போடலான்னு இருக்கோம். நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ரேட்டுக்கு இருந்தாலும் புறா வாங்கி உங்களுக்கு sales பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வாங்கிக்கிற மாதிரி தான் வரும். இல்லை கொரியர் எப்படி போடணும்னு சொன்னீங்கன்னா கொரியரில் போட்டு விட்ருவேன். இது ஃப்ரெண்டோட புறா. இது ரெண்டும் பேர் பண்ணி இப்போ தான் பேர் பண்ணுறோம்.
இந்த கூண்டில் இன்னும் ஒரு 4-5 புறா வரும். இது எல்லா ரவுண்ட்ஸுக்கிட்ட இருக்குது. தான் பறக்குது இந்த சிக்ஸு. ஓகே, யாருக்குன்னா சென்னையில் இருந்தால் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் இது பண்ணிடுறேன். ஓமரு, கர்ணை, சாதா எல்லாமே, எல்லா கர்ணையும். இந்த கர்ணெல்லாம் இவர்கிட்ட கிளப்புலேருந்து வாங்கிட்டு வந்தது. இதெல்லாம் வெளியே அவ்வளோவா சீக்கிரத்துலலாம் கிடைக்காது. அந்த வெள்ளிக்கர்ணை பார்த்தீங்கன்னாலும் தெரியும்.